இளையராஜா சார் புன்னகை மன்னன் படத்துல ஒரு பாட்டு போட்டிருப்பாரு ரேவதி டான்ஸ் ஆடி இருப்பாங்க கவிதை கேளுங்கள் கருவில் பிறந்தது ராகம் நடனம் பாருங்கள் இதுவும் ஒரு வகை ராகம் அதுல இடையில வரும் தப்பாட்டான் ஜகன ஜகன ஜம் ஜம் தக ஜகன ஜகன ஜம் ஜகன ஜகன ஜம் ஜம் தக ஜகன ஜகன ஜம் ஜகன ஜகன ஜம் ஆனால் அதுல ரேவதி பரதநாட்டியம் ஆடுவாங்க ஆனால் இது உண்மையிலே இது எங்கிருந்து பிறந்தது என்றால் ஒரு தப்பு அதாவது பறை இசையில் இருந்து கிளம்பியதுதான் இந்த அருமையான தாளம் ஜதி எல்லாமே அதே மாதிரி இன்னொரு படத்தில் ராமராஜன் ஐயா பாடுறப்போ ஒரு காதல் பாட்டுல ஜிஞ்சனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு மனைவி கிட்டே கணக்கு சொல்கிறதுக்கு கூட ஜிஞ்சனக்கு ஜனக்கு தான் அது கூட பாருங்க அதுக்கு பேர் காதல் பாரு ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் தர்றேன் கணக்கு அப்படின்னு அதில் அந்த வார் பிடிக்கிறதுங்கிறத தில்லான மோனம்பால் படத்தில் நாகேஷ் பார்த்தீங்கன்னா அதில் சவுடால் வைத்தியா நடிச்சிருப்பாரு ஏண்டா அம்பேஷ் சண்முக சொல்கிறான் மகாராஜா ஓதுறது கூப்பிடறாரு வர்றாங்க ஏண்டிமா மோகனா இங்கே மகாராஜா கூப்பிட்டுருக்கார் வந்துட்டு இருக்காரா அப்படின்னு பேசிகிட்டே இருப்பார் அப்போ பாலையா சொல்லுவார் இந்த நரம்பு பயலை வார் புட்டுச்சா எல்லாம் சரியாக போயிடும்டா அப்படிம்பாரு அந்த நாயச நரம்பு பயலை வார் பார் அந்த மிருதங்கத்தில் சுருதி சேர்க்கறதுன்னு ஒரு இடம் இருக்கு ஆனால் பறை இசைக்கு அப்படிலாம் இல்லை ஒரு மறக்க முடியாத வாசகங்கள்னு நிறைய இருக்கு அதுல அவர் படத்துல இருக்கக்கூடிய அந்த மறக்க முடியாத காட்சிகள்னு நிறைய இருக்கு இயக்குனர் கே பாக்கியராஜன் போடுற இடம் அது வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி ஒரு இடம் இருக்கு இது படத்துல அவரு சொந்த குரல்ல பாடி இருப்பாங்க ஐயா பச்சை மேல சாமி ஒண்ணு உச்சி மேல ஏழு திடா தம்பி மேலா கொஞ்சம் ஏதமா போடு கோயிலுக்கு சாமி கும்பிட போவாங்க அப்ப இவருக்கு சாமி வரவே வராது சாமி வருது சாமி வரது சாமி ஆட அப்படிம்பாங்க ஆடவே மாட்டோம் வரல வராம நான் கூட ஓடுறது வரலடா சாமி அப்படின்னு பின்னால ஒரு ஊசிய வச்சு பேக்ல ஒரு குத்து குத்தி விடுவாங்க சாமி வந்துருச்சு சாமி வந்துருச்சு சாமி வந்துருச்சுட்டு அந்த ஊசி குத்தி அவர் ஆடணுன்னு சாமி வந்துருச்சனும்னா எல்லாரும் கும்பிட ஆரம்பிப்பாங்க இயக்கம் கே பாக்கியராஜ் அப்படின்னு போடுவாரு ஒவ்வொரு படத்துலயும் அந்த இடம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் இன்னொரு படத்துல ஒருத்தன் வண்டியில நிறைய பாரம் ஏத்தி இழுத்துட்டு வருவான் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்துட்டு வர்றத பார்த்துட்டு இவரும் சேர்ந்து இழுக்கிறேன்ட்டு அப்படி இழுப்பாரு அந்த வண்டி லோடு இந்த பக்கம் இறங்கிறேன் இவரு மட்டும் மேல அப்படியே தொங்கிட்டே இருப்பாரு அப்ப போடுவாரு இயக்கம் கே பாக்கியராஜ் ஒரு தன்னுடைய பேரை வந்து அந்த போடுறதுல கூட ஒரு அற்புதமான ரசனையை கொடுத்த ஒரு மாபெரும் திரைக்கதை மன்னன் எங்க ஐயா கே பாக்கியராஜ் வந்து இந்த படத்துக்கு வாழ்த்து சொன்னது பெரிய சந்தோஷம் அதே மாதிரி பெரிய பெரிய தலைவர்களை எல்லாம் பேட்டி எடுக்க ஒரு பத்திரிக்கை நிருபர் போனாரு அந்த தலைவர்கள் எல்லாம் தூங்கி விட்டார்கள் ஆனா பன்னெண்டு மணிக்கு ஒரு தலைவர்கிட்ட போறாரு ஆனா அவர்கிட்ட பத்து மணிக்கே வர்றேன்னு சொல்லி இருந்தாரு பன்னெண்டு மணிக்கு வர்றேன் இன்னமும் முடிச்சிருக்கீங்களே அப்படின்னு சொன்ன அந்த தலைவன் சொன்னான் என் மக்கள் இன்னும் உறக்கத்தில் இருக்கிறார்கள் அவர்கள் விழிக்கவில்லை அவர்கள் விழிக்கும் வரை நானும் விழித்து கொண்டேதான் இருப்பேன் என்று சொன்ன ஒரு தலைவர் யார் என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய சட்ட மாமேதை பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் தான் இன்னைக்கு சாதாரண சமூக நீதிக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் நான் மிகவும் நேசிக்கக்கூடிய என் அருமை சகோதரர் எழுச்சி தமிழர் தொழில் திருமாவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை வந்து இந்த இசை வெளியீட்டுக்கு வருகை இருந்தது ரொம்ப எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை இந்த நிகழ்ச்சிக்கு வருகை இந்த அன்பு சகோதரர் வன்னிய அரசு உள்ளிட்ட எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி ஒரே ஒரு கம்பரிஸன் அதாவது ரெண்டு விதமான கருவிகள் இருக்கும் நின்று வாசித்தோம்னா அதுக்கு பேர் நையாண்டி மேளம்பான் உட்காந்து அடித்தோம்னா அதுக்கு பேர் தவில் அவர் பெரிய வித்வான் இவர் வந்து குச்சியை வச்சிட்டு டன் டண்டக்க டண்டக் டான்டக் டன்டக்குன்னு அடிப்பார் அவர் நையாண்டி மேளம் அவருக்கு பேர் அதையே மேடையில் உட்காந்து கூப்பிட்டு தக்கிட்ட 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 திட்டன்னு நடிச்சா ஆஹா பெரிய வித்வான்றா தமிழ் வித்வான் அப்படின்னா அதே மாதிரி நாயனம் கீழே நின்று கரகாட்டத்துக்கு ஓதுவார் அதுக்கு பேர் நாயனம் பாங்க அதையே மேடையில் உட்காந்து நாதோஸ்வர வித்வான் அவருக்கு பேர் நின்று வாசித்தா அவர் வந்து நையாண்டி மேலாம் நாயனம் ஆனால் உட்காந்து வாசிட்டா அதுக்கே இன்னொரு பேர் அதே மாதிரி தான் இந்த தப்பாட்டத்தை வந்து உட்காந்து நீங்கள் வாசிக்க முடியுமா யாராவது ஐயாட்ட கேட்குறேன் உட்காந்து அடிக்க முடியுமா ஐயா முடியவே முடியாது அதுக்கு ஒரு எனர்ஜி இல்லாமல் தப்பாட்டத்தை யாராலும் வாசிக்கவே முடியாது ஐயா வந்து இப்படி வாசிக்கின்ற திடீர்னு இப்படி ஒரு மூமெண்ட்டு கொடுத்தாரு பாருங்கள் கூட்டமே அப்படியே லேசாக அப்படியே அவர் கூட அப்படியே ஆடிச்சு அதே மாதிரி நம்ம ஆழி இசைக்குழு அடாடாடா பெர்ஃபார்மன்ஸு உண்மையிலே அந்த தப்பாட்டத்துக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் இருக்கும் ஆனால் எல்லாம் ஜீன்ஸ் பேண்ட்டு டி ஷர்ட் போட்டு நார்த் ஸ்டார் ஷூ போட்டு அவங்க வாச்த்த அந்த அழகு கலை ரொம்ப எழில்க்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டிக்கலாம் அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறது இந்த அருமையான இசை நிகழ்ச்சியில் தப்பாட்டங்கிறது எல்லா இடத்துலையும் அந்த தப்பு இசை வந்துக்கிட்டே இருக்கும் இளையராஜா சார் புன்னகை மன்னன் படத்தில் ஒரு பாட்டு போட்டிருப்பார் ரேவதி டான்ஸ் ஆடிருப்பாங்க கவிதை கேளுங்கள் கருவில் பிறந்தது ராகம் நடனம் பாருங்கள் இதுவும் ஒரு வகை ராகம் அதுல இடையில வரும் தப்பாட்டம் ஜகன ஜகன ஜம் ஜம் தக ஜகன ஜகன ஜம் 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 ஆனால் அதில் ரேவதி பரதநாட்டியம் ஆடுவாங்க ஆனால் இது உண்மையிலே இது எங்கிருந்து பிறந்தது என்றால் ஒரு தப்பு அதாவது பறை இசையில் இருந்து கிளம்பியது தான் இந்த அருமையான தாளம் ஜதி எல்லாமே அதே மாதிரி இன்னொரு படத்தில் ராமராஜன் ஐயா பாடுறப்போ ஒரு காதல் பாட்டில் ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு மனைவி கிட்ட கணக்கு சொல்றதுக்கு கூட ஜிஞ்சனக்கு ஜனக்கு தான் அது கூட பாருங்க அதுக்கு பேர் காதல் ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லி தர்றேன் கணக்கு அப்படின்னு அதனால எல்லா பாடல்களிலும் இந்த பறை இசை என்பது மனிதன் தமிழன் மற்ற மனிதன் தோன்றிய அந்த காலகட்டத்திலே தோன்றிய முதல் இசை எது என்றால் அது பற இசைதான் என்பதற்கு இதுதான் எடுத்துக்காட்டு தான் திருக்குறளில் குழல் இனிது யாழ் இனிது அப்படின்ற குழல் யாழ் ரெண்டு பாருங்க சிறப்பு நகரம் இருக்கும் முழவு அப்படிங்கிற வார்த்தையிலே சிறப்பு நகரம் இருக்கும் இந்த மூன்று கருவிகளும் பாருங்கள் குழலுங்கிறது ஊதுர கருவி யாழ்ங்கிறது கம்பி கருவி முழ முழவுங்கிறது ப தோல் கருவி இந்த மூணுலையும் தமிழுக்கு வரக்கூடிய சிறப்பு லகரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இசையின் மூல ஆதார மொழி எது என்று சொன்னால் குழல் இனிது யாழ் இனிது என்று வள்ளுவரே எழுதியிருக்கார் நான் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இசையில் தோன்றிய இனம் தமிழ் இனம்தான் அவனால் உருவாக்கப்பட்ட இசை இந்த பறை இசை அதனால அந்த மிருதங்கத்திலலாம் பார்த்தீங்கன்னா வார் பிடிக்கிறது சுதி சேர்க்கறதுன்னெல்லாம் சொல்லுவாங்க எல்லாம் சுதி சேர்க்கறது ஒன்றும் கிடையாது நெருப்பை மூட்டி ஒரு காய்ச்சி காய்ச்சுவாங்க இன்னைக்கு பணியில் இருந்தனால தான் தண்டங்கு தண்டங்க தண்டங்கள் எழிலோட அது ரொம்ப ஒரு நெருப்பில் மட்டும் காய்ச்சி இருந்தால் இன்னைக்கு இந்த இடமே அப்படி அதிர்வு இருந்திருக்கும் அதில் அந்த வார் பிடிக்கிறதுங்கிறத தில்லான மோனம்பால் படத்தில் நாகேஷ் பார்த்தீங்கன்னா அதில் சவுடால் வைத்தியா நடிச்சிருப்பாரு ஏண்டா அம்பேஷ் அன்பு சொன்னான் மகாராஜா ஊதுறது கூப்பிட்றாரு வர்றாழா ஏண்டிமா மோகனா இங்கே மகாராஜா கூப்பிட்டுருக்காரு வந்துட்டு இருக்காடா அப்படின்னு பேசிகிட்டே இருப்பார் அப்போ பாலயா சொல்வார் இந்த நரம்பு பயலை வார் பிடிச்சா எல்லாம் சரியாக முடியாது அப்படின்னு அந்த நாயச நரம்பு புயலை வார் பிடிச்சா அம்பார் அந்த மிருதங்கத்தில் சுருதி சேர்க்கறதுன்னு ஒரு இடம் இருக்குது ஆனால் பறை இசைக்கு அப்படிலாம் இல்லை மக்களுடைய எண்ணங்களிலும் மகிழ்ச்சியிலும் ஒவ்வொரு விஷயத்திலும் உருவானது இந்த பறை இசை விலங்குகளிடமிருந்து தன்னை காப்பாற்றுவதற்காகவும் மற்றவர்களுக்கு மண் செய்திகளை அறிவிப்பதற்காகவும் உருவாக்கப்பட்ட இசை இந்த பறை இசை எங்கள் ஊரில் இந்த பறை இசை எப்படி பயன்படுத்தினாங்கன்னா ரெண்டு குரூப்பு கடையில் திருவிழாவில் சண்டை வந்துருச்சு என்ன நான் அடிச்சு கொள்ளாமடமாட்டான் கே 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 கத்திகிட்டு இருக்கான் அதுங்க ஊர் நாட்டம்கார் வந்தார் எப்பட அவங்கள ஸ்டாப் பண்ணுறதுன்னு பறை இசை கலைஞர்களை ஒரு ஐம்பது பேர் இருபது பேர் இருந்தாங்க வாங்க ஜிஎன் வேலுச்சாமி அவங்க வந்து சப்பரத்தில் வாசிக்கிறதுக்காக வந்திருக்காங்க இங்கே வாங்க இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில அடிங்க எல்லாரும் அப்படின்னு ஒன்று ஜி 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 ஜஞ்சி இவன் பேசுறது அவனுக்கு கேட்கல அவன் பேசுகிறது இவனை கேட்கல கேட்டால் தானே திருப்பி சண்டை போடுவேன் அட்டிச்ச அட்டியில இவன் பேசுறது அவனுக்கு கேட்கல அவன் பேசுகிறதுக்க சண்டை அவன் பாட்டுக்கு போயிட்டான் நாட்டா காரரை பார்த்தேன் ஐயா எல்லாத்துக்கும் அறிவிக்கிறதுக்கு தான் பறையை பயன்படுத்துவாங்க நீ சண்டைக்கு சமாதானத்துக்கு பறையை பயன்படுத்தின ஒரே ஆள் நீ தாயான் அதனால் இது போர் பறை மட்டும் இல்லை போர் நடப்பதற்கு போரே நடக்காமல் சமாதானம் செய்வதற்கு கூட இந்த பறை என்ற இசை உதவி செய்யுங்கிறதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு அப்படிப்பட்ட அருமையான பறை இசையை பற்றிய இந்த மாண்புமிகு பறை என்ற படம் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது சூப்பர் ஸ்டார் வந்து சூப்பர் ஸ்டாரோட ரசிகன் எங்கள் ஐயா தேனிசை தென்றல் தேவான்னு சொன்னாங்க நான் அதை மாற்றி சொல்கிறேன் சூப்பர் ஸ்டாரோட ரசிகன் ஐயா இல்லை தேவாவோட ரசிகன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் காரணம் அவருடைய தேவாதி தேவா அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வருகை தந்து அந்த தஞ்சாவூர் மண்ணை எடுத்துங்கிற பாட்டை அந்த சிங்கப்பூர் அதிபர் நான் சாகும்போது இந்த பாட்டை போட்டுட்டு தான் நான் என்னுடைய பாடியை அடக்கம் பண்ணணும்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சிங்கப்பூர் அதிபர் இறக்கும் போது கூட தேவான் பாட்டை இறந்த பிறகு கூட கேட்டு தான் அடக்கம் போயிருக்காருனா எப்படிப்பட்ட ரசிகர்களையெல்லாம் அவர் இந்த உலகம் முழுவதும் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு அவர்தான் இந்த படத்தினுடைய என் மகனை விட அவர் இந்த படத்தினுடைய கதாநாயகன் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகிறது இந்த எங்கள் அன்பு சகோதரர் எழுச்சி தமிழர் இந்தியா அப்படிங்கிற அந்த கூட்டணியில் இந்தியாங்கிற அந்த இந்துல மேல இருக்கிற ஒரு புள்ளி இருக்கு பாருங்க அந்த புள்ளி தான் என் அருமை சகோதரர் தொருண் திருமாவர்கள் அந்த புள்ளியை எடுத்துட்டா இனதியான் மாறிடும் அதனால இந்தியாங்கிற அந்த வார்த்தையில் இருக்கும் புள்ளி தான் என் அருமை சகோதரர் கருப்பு சிவப்பு நீலம் மூன்றும் சேர்ந்து இந்த இந்தியாவில் சமூக நீதியை கொண்டு வரும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையில் எங்கள் அருமை சகோதரர் தொல் திருமாவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை இருந்ததற்காக பல முறை அவருக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக இந்த டீம் சார்பாக நன்றி சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்